ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. ரொம்பவே எதிர்பார்ப்புகளோட நேற்றைய காட்சிகளை பார்க்கும்போது இது கனவு தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதுவும் இன்றைக்கி அந்த கனவு வேகமாக போய் முத்து போலீஸ் ஸ்டேஷன் போகிற லெவலுக்கு ஒரு காட்சிகள். ஏன்னா அவருடைய கோபம், அந்த உண்மை தெரிஞ்சோடனே அவருடைய ரியாக்ஷன் அப்படின்ட்டு எல்லாமே காட்டியிருக்காங்க. அதாவது ரோஹிணியை தள்ளி விடுறதா இருக்கட்டும், அப்பாவுக்கு நெஞ்சு வலி வர்றதா இருக்கட்டும்ன்ட்டு. ஓகே, இந்த மாதிரி ஒரு ட்ரையல்லாம் கொடுப்பாங்க தான், ஒன்றும் தப்பு இல்லை. சரி, அடுத்து இதே மாதிரியே இதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒன்றும் வேலைக்காகாது, உண்மை ரிவீல் பண்ணும். ஆனால் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது ஒரு அது மாதிரி ட்ரூத் ரிவீல் இருந்ததுன்னா சொல்லிடுவாங்க, சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, விஜயா வந்து ரோஹிணியை கொஞ்ச நாள் திட்டிகிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனால் இப்போ ரோஹிணியை பாராட்டுறாங்க. அவங்க ரோஹிணியை மருமக, அவளால் நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற பாயிண்ட் சொல்கிறது கூட, அவங்க ரெண்டு ஜாயின் பண்ணுற மாதிரி வந்தாலும் கூட இந்த ட்ரூத் ரிவீல் வரும்போது அவங்களுடைய கோபம் விபரீதமாக தான் வரும். ஓகேவா, அது மாதிரியான கோபத்தோடு தான் இருப்பாங்க. பட் இப்போவே அந்த ட்ரூத் ரிவீல் இருக்காது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். ஆனால் இதே மாதிரியே வருது வருது வருதுன்னு காமிச்சு வராமல் விட்டால் ஆடியன்ஸ் ரொம்ப டல்லாகிறாங்க. அதுதான் ரொம்ப ஹை கஷ்டமான விஷயம் சிறகடிக்க ஆசை டீமை பொறுத்தவரையிலும். ஏன்னா அவங்க ட்ரூத் ரிவீல்ங்கிறத கொண்டு வரணும்ல, சும்மா விளையாட்டு காட்டுற மாதிரி இருக்கும். அது மேலே இருக்க ஒரு அபிப்பிராயம், அவங்க ட்ரூத் ரிவீலே கொடுத்தாலும் அது பெருசாக மக்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்காது அப்படிங்கிறது தான். எனிவேஸ், இங்கே மீனாவுக்கு சொன்னது ஒரு நல்ல ஒரு டிஆர்பியை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான். லெவன் ப்ளஸ் எக்ஸாக்டாக சொல்லணும்னா பதினொன்று புள்ளி ஏழு அப்படின்னு அந்த வியாழக்கிழமை எபிசோட் மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சது ரோஹிணி பற்றி. அந்த எபிசோட் ஒரு பெரிய ஹை வோல்டேஜ். ஏன்னா முன்னாடியே வந்து இது ஒரு ப்ரமோ கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உண்மையாக இருக்கும்போது இது வந்து அந்த அளவுக்கு காட்டுவாங்க. மறுபடியும் நம்ம மீனா சொல்லாமல் தான் போவாங்க. பட் போன வாரம் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை பத்து புள்ளி அஞ்சு, செவ்வாய்க்கிழமை பத்து புள்ளி ஏழு, புதன்கிழமை பத்து புள்ளி எட்டு, அப்படியே பாருங்களேன் வியாழக்கிழமை பதினொன்று புள்ளி ஏழு, அதனுடைய ஃபயர் அப்படியே வெள்ளிக்கிழமை இருக்குது பதினொன்று புள்ளி ரெண்டு அப்படின்ட்டு பதினொன்று அர்பனில் எடுத்திருக்காங்க. அதாவது இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹை வோல்டேஜான விஷயம். பட் மீனா இப்போதைக்கு அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறாங்க அப்படிங்கிறதும், ஒரு பிரிவு சீன் முத்து மீனாவுக்கு நடுவில் இருக்க போகிறதும் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம் பிக் ட்ரூத் ரிவீல் எப்போ நடக்கும்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் இது வரைக்கும் ட்ரீமாவும் இவங்க சொல்ல வர மாதிரியும் கொண்டு போகிறது ஓகே. பட் ஆடிய ஆடியன்ஸ்க்கு ஒரு கட்டத்தில் போர் அடிச்சிரும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸ்டுடியோ.